Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச்சு வழக்கில் நம்ம பேசக்கூடிய ஒரு சில தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், நான் கேட்டதை அவன் கொடுக்கல. ஸோ இதுக்கு நம்ம மறைமுகமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் என்ன கேட்டனோ அதை அவன் கொடுக்கல அப்படின்றத சொல்லணும். ஸோ இது நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மெயின்னே ஜோ மாங்கா, நான் எதை கேட்டனோ. ஸோ எதை அப்படின்றதுக்கு வந்து ஜோ அப்படின்றது அர்த்தம். மெயின்னே ஜோ மாங்கா உஸ்னே நஹி தியா, அவன் கொடுக்கவில்லை. ஸோ உஸ்னே நஹி தியா. ஸோ இங்கே கொடுக்கவில்லை அப்படின்னா தியா அப்படின்றத நஹி தியா அப்படின்றத வச்சு நம்ம சொல்லிக்கலாம். சப்ஜெக்டில் நே வர்றது வந்து எதை யாரை அப்படின்ற கேள்வி கேட்கும்பொழுது நமக்கு பதில் கிடைக்கிறதுனால நம்ம வந்து சப்ஜெக்ட் கூட உசேக்கு பதிலாக உஸ்னேன்னு சொல்கிறோம், மேக்கு பதிலாக மெயின்னே அப்படின்றத சொல்கிறோம். ஸோ நான் எதை கேட்டேனோ, மெயின்னே ஜோ மாங்கா, கேட்கறதுக்கு வந்து மாங்கோ அப்படின்றது அர்த்தம். இல்லை பூச்சா அப்படின்றது கூட சொல்லலாம். பட் அவன் கொடுக்கவில்லைன்னு சொல்கிறோம். ஸோ அங்கே ஏதோ ஒரு பொருள் தான் அப்படின்றது புரியுது. அதனால தான் இங்கே மாங்கா அப்படின்ற வேர்பை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது மாங்கோ அப்படின்னா வந்து கேட்கறது தான் அர்த்தம். பொருள் மாதிரியானதுக்கெலாம் வந்து மாங்கோ அப்படின்ற வேர்பு, இன்ஃபர்மேஷன், டேட்டா, காதால் கேட்கக்கூடியது அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பூச்சோ அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் எதை சொன்னீங்களோ அது உண்மைதான் அப்படின்றது தான் இதுக்கான மறைமுக அர்த்தம். ஸோ ஆப்னே ஜோ கஹா ஓ சச் ஹே. ஸோ ஆப்னே ஜோ கஹா அப்படின்னா வந்து நீங்கள் எதை சொன்னீங்களோ, ஜோ கஹா, ஓ அப்படின்னா அது, சச் ஹே அப்படின்னா உண்மை அப்படின்றத அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, நீ கேட்டது அந்த கடையில் இல்லை, நீ எதை கேட்டாயோ அது அந்த கடையில் இல்லை அப்படின்றது தான் இதுக்கு மறைமுக அர்த்தம். ஸோ தும்னே ஜோ மாங்கா, நீ எதை கேட்டாயோ, தும்னே அப்படின்னா நீ எதை கேட்டாயோ, ஜோ மாங்கா உசே அது துக்கான்மே நஹீதா கடையில் இல்லை, அந்த கடையில் அப்படின்னா உசே துக்கான்மே, இல்லை அப்படின்னா நஹீதா அப்படின்றத சொல்கிறோம். தும்னே ஜோ மாங்கா உசே துக்கான்மே நஹீதா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உனக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் அந்த கடையில் இருக்கும். உனக்கு எது எல்லாம் தேவையோ, எது எல்லாம் தேவையோ அது எல்லாமே அந்த ட்ரெஸ் எல்லாமே அந்த கடையில் இருக்கும் அப்படின்றது தான் மறைமுக அர்த்தம். ஸோ ஜோபி, இது வரைக்கும் ஜோ மட்டும் பார்த்துட்டு வந்தோம். உனக்கு எது எல்லாம்ன்றதுனால ஜோபி அப்படின்றது வருது. ஜோபி ட்ரெஸ் தும்ஹேன் சாகியே, ஜோபி ட்ரெஸ் தும்ஹேன் ஜாகி சாகியே, உனக்கு எது தேவையோ, தும்ஹேன் சாகியே. ஓ சப், ஓ சப் அப்படின்னா அது எல்லாம், உசே துக்கான்மே ஹோகி, உசே துக்கான்மே அப்படின்னா அந்த கடையில், ஹோகி அப்படின்னா இருக்கும். ஸோ ஜோபி எதுவெல்லாம், ஜோபி ட்ரெஸ் தும்ஹேன் சாகியே, எது எந்தெந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு தேவையோ, ஓ சப் அது எல்லாம், உசே துக்கான்மே ஹோகி அந்த கடையில் இருக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்க, அங்கே வச்சிருக்கிற ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, ஸோ எந்த ட்ரெஸ் அங்கே வச்சுருக்காங்களோ அது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது தான் மறைமுக அர்த்தம். ஸோ கியா தும்ஹே ஓ ட்ரெஸ் பசந்த் ஹே ஜோ வஹான் ரக்கா ஹுவா ஹே. ஸோ ஜோ வஹான் ரக்கா குவா குவா ஹே அப்படின்னா வந்து அங்கே வச்சிருக்கிற ட்ரெஸ்ஸு அப்படின்றது தான் வந்து குறிக்குது. அங்கே எந்த ட்ரெஸ் வச்சுருக்காங்களோ அந்த ட்ரெஸ்ஸு. கியா தும்ஹேன் ஓ ட்ரெஸ் பசந்த் ஹே, அந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்குதா. நெக்ஸ்ட் பாருங்க, நான் சொல்கிறத செய். ஸோ இதுக்கு மறைமுக அர்த்தம் வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ செய் அப்படின்றது தான் அர்த்தம். மே ஜோ கஹத்தா ஹூன் ஓ கரோ. மே ஜோ கஹத்தா ஹூன் நான் சொல்வது, நான் நான் இப்போ என்னெல்லாம் சொல்கிறேனோ, ஜோ கஹத்தா ஹூன் அப்படின்னா நான் சொல்வதை எல்லாம். ஸோ நான் சொல்கிறதெல்லாம் நீ செய் அப்படின்னா ஓ கரோ அப்படின்றது, கரோ அப்படின்னா செய் அப்படின்றது அர்த்தம். ஸோ கஹோ அப்படின்னா வந்து சொல்லு அப்படின்றது அர்த்தம். சொல்கிறதெல்லாம், நான் இப்போ சொல்கிறதெல்லாம் அப்படின்றது அர்த்தத்தில் வந்து கஹத்தா ஹூன் அப்படின்றது ப்ரெசன்ட் டென்ஸில் வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் அவளை சந்தித்த நாள் இன்று. ஸோ நான் எந்த நாளில் அவளை சந்தித்தனோ அதே போல் அந் அடுத்த அடுத்த வருஷங்கள்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த நாள் தான் இன்னைக்கு அப்படின்ட்டு அந்த மீனிங்கில். ஸோ எந்த நாள், நாம் இது வரைக்கும் வந்து என்ன எதை அப்படின்ற மீனிங்கில் வந்து ஜோ அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து ஜிஸ். ஸோ எந்த நாளில் அப்படின்றதுக்கு ஜிஸ் தின்மே, எந்த நாளில். மே உசே மிலா, நான் அவளை சந்தித்தேன். மே உசே மிலா. ஆஜ் ஓதின், இன்று அந்த நாள். ஆஜ் அப்படின்னா இன்று, ஓதின் அப்படின்னா அந்த நாள். ஜிஸ் தின்மே அப்படின்னா எந்த நாளில், தின்மே அப்படின்னா நாளில், ஜிஸ் தின்மே அப்படின்னா எந்த நாளில். மே உசே மிலா, நான் அவளை சந்தித்தேன். மிலா அப்படின்றது சந்திக்கிறது. ஸோ ஆஜ் ஓதின், இன்று அந்த நாள். நெக்ஸ்ட் பாருங்க, நான் அவளை சந்தித்த இடம் அப்படின்னு சொல்றதுக்கு ஜிஸ் ஜெஹ மே. ஜெஹ மே அப்படின்னா வந்து ஜெஹ அப்படின்னா இடம். ஸோ எந்த இடத்தில் அவளை சந்தித்தனோ, மே உசே மிலா. மே உசே மிலா அப்படின்னா வந்து நான் அவளை சந்தித்தேன். எந்த இடத்தில் நான் அவளை சந்தித்தேன். நான் அவளை சந்தித்த இடம்னாலும் எந்த இடத்தில் நான் அவளை சந்தித்தேன் அப்படின்றதுனால மறைமுகமாக ஒரே மீனிங்கில் தான் வரும். நான் அங்கே போனதற்கான காரணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் எந்த காரணத்துக்காக அங்கே போனேனோ அப்படின்றதுக்கான மறைமுகமானது தான் வந்து நான் அங்கே போனதற்கான காரணம். ஸோ ஜிஸ் காரன் கேலியே மே வஹான் கயா. ஜிஸ் காரன் கேலியே எந்த காரணத்திற்காக, காரணத்திற்காகன்னு சொல்கிறது தான் காரன் கேலியே. ஜிஸ் அப்படின்னா எந்த, மே வஹான் கயா நான் அங்கு போனேன். இதுவே ஒரு பெண் சொல்லும் பொழுது மே வஹான் கயி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆக வேண்டிய வேலையை பாரு. அதாவது எந்த வேலை இருக்கோ அந்த வேலையை பாரு அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ உனக்கு எந்த வேலை செய்ய ஆக வேண்டிய வேலைன்னா எந்த வேலை செய்ய வேண்டியது இருக்கோ அந்த வேலையை பாரு. பாரு அப்படின்னு சொல்லலாம், இல்லை செய் அப்படின்னு சொல்லும் பொழுது தேக்கோக்கு பதிலாக கரோ அப்படின்றத சொல்லலாம். ஜோ காம் ஹே எந்த வேலை இருக்கோ, ஜோ காம் ஹே உசே தேக்கோ அதை பாரு. இல்லை அதை செய் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜோ காம் ஹே உசே கரோ அப்படின்றத சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த நியூஸ் இதுதான். ஸோ ஏதோ ஒரு நியூஸ் பற்றி எல்லாருமே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, பட் உங்களுக்கு அது எது எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் அந்த நியூஸ் ஓடும்பொழுது நம்மளை கூப்பிட்டு காமிப்பாங்கல்ல, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த நியூஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அந்த நியூஸ் இதுதான் அப்படின்றது தான் மறைமுகமாக நம்ம சொல்கிறது. எஹி ஹே இதுதான். ஓ சமாச்சார் ஜிஸ்கே பாரே மே, எல்லாரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஜிஸ்கே பாரே மே. சப் பாத் கர் ரஹே ஹே, எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். சப் பாத் கர் ரஹே ஹே அப்படின்னா எல்லாரும் பேசிக்கொண்டு, ரஹே ஹேன்னு வரும். ஸோ சப் அப்படின்னா எல்லோரும், பாத் கர் ரஹே ஹே எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். எஹி ஹே இதுதான். ஓ சமாச்சார் ஜிஸ்கே பாரே மே இதை பற்றி தான், இந்த செய்தியை பற்றி தான், இந்த செய்தியை பற்றி தான் எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றது தான் மறைமுகமாக வார்த்தை. ஸோ எஹிஹே அப்படின்னா இதுதான். ஓ சமாச்சார், சமாச்சார் அப்படின்னா நியூஸு, ஜிஸ்கே பாரே மே சப் பாத் கர் ரஹே ஹே, யார் இப்படி செய்தார்களோ அவர்களை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஜிஸ்னே பி ஐசா கஹா, ஜிஸ்னே பி ஐசா கஹா இப்படி, சாரி ஐசா கியா. ஸோ கஹா அப்படின்னா வந்து சொன்னேன்னு அர்த்தத்தில் வரும். கியா செய்தார்கள் பாஸ்டென்ஸ், கரோ அப்படின்னா செய் அப்படின்றது அதோட பாஸ்டென்ஸ் தான் கியா. மே உசே நஹி சோடுங்கா, நஹி சோடுங்கா அப்படின்னா நான் விடமாட்டேன். இது வந்து நமக்கு ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும், நஹி சோடுங்கா. இதுவே ஒரு பெண் சொல்லும் பொழுது நஹி சோடுங்கி, மே உசே நஹி சோடுங்கி, அவர்களை அப்படின்னு சொல்றதுக்கு உசே அப்படின்னு சொல்றோம். அவர்களை, அவளை, அவனை, இது எல்லாத்துக்குமே உசே அப்படின்றத சொல்லலாம். நஹி சோடுங்கா இல்லை சோடுங்கி அப்படின்றத ரெண்டும் ஆண் பாலா பெண் பாலா நீங்க அப்படின்றத டிபெண்ட் பண்ணி மாறும். இப்படி செய்தவர்கள்னு சொல்றதுக்கு தான் வந்து ஐசா கியா. இப்படி அப்படின்னா ஐசா, கியா அப்படின்னா செய்தவர்கள், யார் செய்தார்களோ. ஸோ ஜிஸ்னே பி யாரெல்லாம் இப்படி செய்தார்களோ அவர்கள்லாம் நான் விட மாட்டேன். ஜிஸ்னே பி ஐசா கியா ஹே மே உசே நஹி சோடுங்கா இல்லைன்னா சோடுங்கி. ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு நம்ம பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.